வணக்கம் உறவுகளே. இப்போ காலையில நாங்க ஃப்ரெஷ்ஷா கிளம்பிட்டோம். மேம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்க கிளம்பிட்டோம். இப்போ எங்க போறோம்னா, நாங்க வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆரி ஒர்க் அசோசியேஷன்ல நாங்க இருக்கோம்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு இன்னைக்கு ஒரு அபிஷியலா போர்டு மீட்டிங் இன்னைக்கு நடக்குது. இதுல என்ன பண்ண போறாங்க எல்லாமே எங்க சாருக்கு தான், சிஓ சாருக்கு தான் தெரியும். அவங்க தான் எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பக்காவா சூப்பரா பண்ணியிருக்காங்க. காலையில டிஃபனு, லஞ்சு, இடையில மீட்டிங், அதுல என்னென்ன கொண்டு வர போறாங்க, என்ன ஃபெசிலிட்டி, என்னென்ன ஒரு நம்மளுக்கு அட்வான்டேஜ் அதுல இருக்கு அப்படிங்கிறது இதுலதான் தெரிய வரும். தவறாம பாருங்க, பின்னாடியே வாங்க, வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. நம்ம ரன் பண்ணுவோம். எப்படி என்ன ஏது நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேவா? என்ன நம்ம இந்த மேம் ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
ஹாய் ஹாய் சொல்லுங்க. எல்லாம் கிளம்பிட்டோம். ஓகே, சரி வாங்க பார்க்கலாம். வந்து இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. அவங்க இந்த மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருந்ததுனால அவங்கள காமிக்கல, நடிக்கிறாங்க. நாங்க கிளம்பிட்டோம் நாலு பேரும். இப்போ மீட்டிங் ஹால் போக போறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ டாக்ஸி புக் பண்ணி நம்ம ஹாலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம், கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். சரியா? டாக்ஸி இங்கே டாக்ஸி புக் பண்ணிட்டோம். நல்லா இருக்கு, நல்லா சர்வீஸ்லாம் சூப்பராக இருக்கு. இங்கே கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இப்போ ஹாலில் போய் நான் காமிக்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்கோம்னா மீட்டிங் ஹால் வந்துட்டோம். இந்த இருக்கு பின்னாடி பேனர் பாருங்க, இந்த இருக்கு. இந்த மஹாலில் வச்சுதான் நடக்குது. இங்கே தான் வந்திருக்கோம். சவுண்டு கொஞ்சம் கிளியரா இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உள்ள போய் கிளியரா பேசுறேன், சரியா? இருக்குது மீட்டிங்குள்ள இந்த எங்களுடைய ஃப்ளெக்ஸு பாருங்க. கொஞ்சம் பஸ் இதெல்லாம் போறதுனால சவுண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி கேட்கும். இப்படியே வந்தோன்னா உள்ள மீட்டிங் ஹால் உள்ள என்ட்ரன்ஸு, உள்ள இதுதான் என்ட்ரன்ஸு. இப்படியே வரோம் நாங்கள். மீட்டிங் ஹால் வந்து எங்களுக்கு மேலே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, டைனிங் ஹால் எல்லாமே. உள்ளே போய் பார்ப்போம். இப்போ இது ஹால்குள்ளே வரோம் பாருங்க. ஹால்குள்ளே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? உள்ள என்ட்ரன்ஸ் ஆகுறோம். வெளில உள்ள ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லா டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியும் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஓகே, அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். உள்ள வெயிட்டிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இதுதான் வெயிட்டிங் ஹாலு. எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க. நாங்க உட்காந்துட்டு இருக்கோம். ஓகே, ஃப்ரெண்ட்ஸும் உட்காந்து வெயிட் பண்றாங்க. இப்போ ஆரம்பிக்க போகுது. எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இப்போ டிஃபன் முடிச்சுட்டு தான் நாம இப்போ டிஃபன் சாப்பிட போறோம். டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. டிஃபன் கொடுப்பாங்க. டிஃபன் எப்படி இருக்கு அப்படின்னு சாப்பிடும்போது நான் உங்களுக்கு சொல்றேன். சரியா? இப்போ சாப்பிட வந்திருக்கோம். இந்த திவ்யா வந்துட்டா. ஹாய் சொல்லிடு.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பார்சல் தான் மகேஷ், பார்சல் தான். என்ன சாப்பாடு அப்படின்னா இட்லி, சாம்பார், சட்னி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, வடை. ஓகே, ஏன்னா கொஞ்சம் டைம் ஆயிடுது. அப்புறம் வந்துட்டோம், மீட்டிங் ஹால்குள்ள வந்துட்டோம். எல்லாம் அரைவாயிட்டு இருக்காங்க. ஓகே, மகா தெரியலையா மருமக பேக்ல மகா. ஓகே, இப்ப சார் வந்துருவாங்க. இது வந்து இதுதான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிற ஸ்டேஜ். இங்கதான் சார் வருவாங்க. ஓகே, சார் வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம். சார் வந்துட்டாங்க உள்ள. மார்னிங் மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கொஞ்ச நேரத்துல மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, பேச முடியாது. அவங்க பேசுறத கொஞ்சம் கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ மீட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. கடவுள் வாழ்த்து பாட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து மீட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும். விளக்கேற்று குத்து விளக்கு ஏற்ற போறாங்க. குத்து விளக்கு ஏற்றிட்டு ஸ்டார்ட் ஆகும்.
இப்போது சார்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இதை வந்து தனியாக வந்து நான் வந்து குரல் கொடுக்குறேன். ஏன்னா உறவுகளே இது வந்து கிளியராக கேட்கல, அவங்க பேசுகிறதும் கிளியராக கேட்கல, கொஞ்சம் இரைச்சல் சவுண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுனால நான் வந்து எடிட்டிங்கில் கொஞ்சம் நான் வீட்டில் வந்து குரல் கொடுக்குறேன். தவறாக நினச்சிக்கிடாதீங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அசோசியேஷனில் நிறைய விஷயங்கள் எங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் இதே மாதிரி ஆரி ஒர்க்கு அசோசியேஷனில் சேர விருப்பம் உள்ளவங்க நீங்கள் தாராளமாக என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய ஃபோன் நம்பரை நான் கீழே வந்து நான் கொடுக்குறேன், நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணி சொல்லலாம். ஏன்னா இந்த அசோசியேஷனில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ தான் நாங்கள் வந்து நல்லா ஃபார்ம் பண்ணி எங்கள் சார் வந்து அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அதுக்கு எல்லா இதுவும் வாங்கி கவர்மெண்ட் அப்ரூவ் வாங்கி நோபல் வேர்ல்டு ரெக்கார்டு அப்ரூவ் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி பக்காவாக கையில் கொடுத்துட்டாங்க. ஒன்லி ஒன் லேடிஸ் மட்டும்தான் நாங்கள் இருக்கோம். சார் தான் இதுக்கு காரணம். அரவிந்த் சார் அவங்க தான். டாக்டர் எல் அரவிந்த் லக்ஷ்மி நாராயணன் அவங்க ஃபுல் நேமு. அவங்க பல இதில் சினிமா துறையில் இருக்காங்க, அதாவது நம் சின்ன திரையில் நிறைய விஷயங்கள் இருக்காங்க, அந்த அசோசியேஷனில் இருக்காங்க.
ப்ரொடியூசர் எந்த இதில் இருக்காங்க, அப்புறம் நிறைய விஷயங்கள்ல அவங்க இருக்காங்க. நீங்கள் இன்ஸ்டாவோ கூகுளோ நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ எங்களுடைய மேம் பரமேஸ்வரி மேம் அவங்களுக்கு சார் வந்து அதாவது ஆல் ஓவர் தமிழ்நாடு தமிழ்நாடுடைய செக்ரட்டரி போஸ்டிங் கொடுத்தாங்க. அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து ஷீல்டு கொடுத்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சார் வந்து இந்த மாதிரி ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி அதை எதுக்கு பொறுப்புக்கு தமிழ்நாடு பொறுத்தளவில் தலைவர், செயலாளர், பொருளாளர், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்குக்கும் தலைவர், பொருளாளர், செயலாளர் எல்லா போஸ்டிங்கும் சாரே இது பண்ணி எங்களுக்கு ஆள் ஒவ்வொருத்தங்களை செலக்ட் பண்ணாங்க. இப்போ எங்கள் மேம் பேச போகிறாங்க. பரமேஸ்வரி மேம் தான் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன ஸ்பீச்சும் ஒவ்வொரு பெண்களுக்கும் நல்ல மோட்டிவேஷ்னலாக இருந்துச்சு. அதை அவங்க கஷ்டப்பட்டு பதினஞ்சு பதினேழு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவங்க கஷ்டப்பட்டு இந்த ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க. சின்ன வயசுலேயே திருமணமாகி நிறைய கஷ்டங்களை அனுபவித்து குழந்த அப்படி இப்படின்னு வந்து எந்த சப்போர்ட்டும் இல்லாமல் கைத்தொழில் ஒன்றே அவங்க வந்து ஒரு மூலாதாரமாக வச்சு இந்த அளவில் அவங்க தமிழ்நாட்டுக்கே செயலாளர், அதாவது ஆரி ஒர்க் அசோசியேஷனுடைய தமிழ்நாட்டுடைய செயலாளராக அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க பட்ட கஷ்டம்தான். பதினேழு பதினெட்டு வருஷமாக அவங்க பட்ட கஷ்டத்துக்கு பேரில் தான் அவங்களுக்கு இந்த போஸ்டிங் கிடச்சிருக்கு. இதெல்லாம் விளக்கமாக சொன்னாங்க. அங்கே வந்து சவுண்டு கிளியராக இல்லை, சத்தம் சவுண்டு இந்த பக்க ஸ்பீக்கர் பக்கத்தில் உட்காந்துருந்தோம் நாங்கள், அந்த எக்கோ அடிச்சுது. அதனால் வந்து ரியலாக அதை போட முடியல. நான் வீட்டில் வந்து குரல் கொடுக்கேன், தவறாக நினச்சிக்கிடாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, ஒரே இறைச்சலாக தான் இருந்திருக்கும் நான் முன்னாடி போட்டிருக்க வீடியோவுமே. அதனால தான் நான் இது மட்டும் கிளியராக உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து குரல் கொடுக்குறேன். அப்புறம் நான் இன்னும் நோட் பண்ணிங்கன்னா இந்த அசோசியேஷனில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு secretary, joint secretary, board member இருக்காங்க. அவங்கவுங்க டிஸ்ட்ரிக்ட்டுக்கு அவங்கவுங்க ஒர்க்கை நல்லா பார்த்துட்ருக்காங்க. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா நான் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டோடைய செக்ரட்டரி. எனக்கு வந்து இந்த ஸ்டேஜில் தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, ஐடி கார்டு எல்லாம் வந்து ஒரு அஃபீஷியலாக கரெக்டாக பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல், எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அழகாக பண்ண பண்ணியிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம sir Lakshmi Narayanan L Aravind Lakshmi Narayanan sir மட்டும்தான். அவங்களுடைய அந்த உழைப்பு, அந்த தன்னம்பிக்கை, அது வந்து நம்மளுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன். மேலும் பார்த்திங்கன்னா நல்லா சொல்லப்போனால் எனக்கு தம்பி வயசு தான், என்னை ரொம்ப சின்ன வயசு தான் சாருக்கு. ஆனால் இன்றைக்கி நாங்கள் சார் சார்னு கூப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்குற அளவுக்கு இந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு உண்டான அந்த தன்னம்பிக்கை, அந்த ஒரு அதை ஹார்ட் ஒர்க் சொல்லுவோம்ல, அது இதெல்லாம் சார்கிட்ட இருக்குது. அதனால தான் இவ்வளோ தூரம் அவங்க வந்து வளர்ந்துருக்காங்க. நம்மளுக்கும் ஒரு முன் உதாரணமாக இருக்காங்க. இந்த சங்கத்தை அழகாக ஃபார்ம் பண்ணி எங்கள் கையில் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்க இருந்து வழிநடத்தி நாங்களும் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்து இந்த சங்கத்தை நல்ல முறையாக கொண்டுட்டு போவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அனைவரும் ஆரி ஒர்க் தெரிஞ்ச அனைவரும் இந்த சங்கத்தில் வந்து சேரணுன்னா கண்டிப்பாக சேருங்க. உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது, நல்ல ஸ்கோப் இருக்குது. இது இது மட்டும் முடிஞ்சல, இதுதான் ஆரம்பம், இது முடிவல்ல, ஆரம்பம். ஏன்னா இனிமே தான் எங்களுடைய ஒர்க்கே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது நாள் வரைக்கும் செஞ்சதெல்லாம் ஒர்க்கே கிடையாது. இனிமே தான் ஸ்டார்ட் பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு வேரை நாங்கள் வந்து நிறைய அதில் சங்கத்தில் இணைச்சி கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதில் எங்களுக்கு ஒரு லட்சம் மெம்பர்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய சாதனை. அதை கண்டிப்பாக செய்வோம். எங்கள் சார் எல்லாருமே நம்மளுக்கு ஒத்துழைப்பு பண்ணுவாங்க. நாங்களும் அந்த மாதிரி அவங்களுக்கு பாடுபடுவோம். பாடுபட்டு கண்டிப்பாக இந்த சங்கத்தை நல்ல வளர்ச்சியாக கொண்டு வருவோம். நீங்களும் ஒவ்வொரு பெண்களும் இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப அரிதான வாய்ப்பு, நல்ல அழகான ஒரு முத்தாய்ப்பு. அதாவது என்ன சொல்ல போகிறதுனா, நம்மளுக்கு கிடைச்சிக்கிற ஒரு பொக்கிஷம், ஒரு அட்சய பாத்திரம். இதிலிருந்து நாம் வந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து இந்த மேடையில் தான் அந்த ஒரு அங்கீகாரம் எனக்கு கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி மாவட்ட செக்ரட்டரி அப்படிங்கிற அங்கீகாரம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆஃபீஷியலி அவங்க கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நம்மளுடைய ஒர்க் என்ன அப்படின்னா, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் நான் வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணணும். அது பண்ண போகிறேன், கண்டிப்பாக ஈவெண்ட் பண்ண போகிறேன். இந்த ஃபெடரேஷனில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் வரைக்கும் யாரெல்லாம் வந்து ஒவ்வொரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டு அந்த ஈவெண்ட்டை கலந்துக்கிறாங்களோ, நாங்கள் சொல்கிற ப்ராசஸ் படி கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ஃப்ரீ மெம்பர்ஷிப் கார்டு, அதாவது லைஃப் லைஃப் டைம் மெம்பர்ஷிப்பு அசோசியேஷனில் கொடுக்குறாங்க சார். வந்து இவ்வளோ நாளும் கட்டுப்பாடாக வச்சுருந்தாங்க, இப்போ டிசம்பர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. ஓகேவா? கண்டிப்பாக ஃபெடரேஷனில் சேருங்க. திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் அந்த ஈவெண்ட்டை வந்து நடத்துவோம். நடத்தும்போது என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இதிலே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுக்கு கால் பண்ணி நீங்கள் என்ன விவரம்னாலும் கேட்கலாம், எப்போனாலும் பேசலாம். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டு நடக்கிறப்போ அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டிங்கன்னா ஜஸ்ட்டுக்கு ஒரு கம்மி அமௌண்ட்டு தான் வரும் பே பண்ணுறதுக்கு. நீங்கள் அதை பே பண்ணி நீங்கள் அந்த ஒரு ஒன் டே ஈவெண்ட்டாக தான் இருக்கும். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் பெரிய விஷயமாலாம் இருக்காது. அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் மெம்பர்ஷிப் கார்டு நாங்கள் ஃப்ரீயாக கொடுப்போம். ஓகேவா? அது வந்து நாளைக்கு நம்மளுக்கு, அதாவது இன்னும் வருங்காலங்களில் நம்ம வந்து பயன்படுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றின நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் இது இந்த வீடியோவில் சொன்னான்னா காணாது. அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோவில் ஒவ்வொரு தகவல் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் நம்ம வீடியோவை தொடர் தொடர்ந்து இதே மாதிரி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஓகேவா? ஒரு பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக கைத்தொழில் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கணும். என்ன தான் போஸ்டிங், எவ்வளோ தான் வேலை எது தான் இருந்தாலும் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை இனி இல்லை ஒத்துக்கொள்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுபடி நம்ம என்ன தான் பெரிய ஆள் ஆனாலும் ஒரு கைத்தொழில் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா அது நம்மளுக்கு கடைசி வரைக்கும் நம்மளுக்கு கை கொடுக்கும். நம்ம யார்கிட்டையும் இறங்கி நிற்க தேவையே இல்லை. ஓகேவா?
அதனால் இந்த ஆரி ஒர்க் அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம். எல்லாத்துக்குமே சங் சங்கங்கள் இருக்குது, ஆரி ஒர்க்குக்குன்னு சங்கங்கள் கிடை கிடையாது. அதனால தான் நம்ம அரவிந்த் லக்ஷ்மி நாராயணன் அவங்க சார் வந்து நம்மளுக்காண்டி இந்த ஒரு சங்கத்தை நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நல்ல முறையில் பயன்படுத்தி இன்னும் கொஞ்சம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சி பெரிய லெவலில் கொண்டுட்டு போகணுன்னு எங்களுக்கு ஆசை. சரியா? இப்போது மேம் பேசி முடித்தாங்க. அப்புறம் வந்து சாருக்கு எல்லாம் அவங்க பொன்னாடை போத்துனாங்க. அப்புறம் ஒவ்வொருத்தருங்களுக்கா அடுத்தடுத்து பாருங்கள், ஷீல்டு அவங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்தாங்க. இப்போது தலைவர், செயலாளர், பொருளாளர் அவங்களுக்கும் பண்ணுவாங்க. இது தவிர கர்நாடகாவில் இருந்தும் இப்போது நம்ம ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒன்று ஒன்று அறிவிச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு முடிஞ்சுது, அடுத்து கர்நாடகா. கர்நாடகாலையும் தலைவர், செயலாளர், பொருளாளர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த அங்கீகாரத்தை இந்த மேடையில் தான் கொடுத்தாங்க. இப்போ அப்புறம் பா நம்ம பாண்டிச்சேரி, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா ஒன் பை ஒன்னாக போயிட்டு அப்புறம் லாஸ்ட்டு நாம் வெளிநாடு போக போகிறோம். இப்போ பாருங்கள், எனக்கு அங்கே நம்ம மேம் எனக்கு ஐடி கார்டு கொடுத்தாங்க. சார் கையால் நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினேன். இது வந்து திருநெல்வேலி மாவட்ட செக்ரட்டரிங்கிற அப்பாயின்மெண்ட் ஆர்டர். இப்போ மேம் வந்து மேம்க்கு நான் ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பு, சார் மேம் இவங்களுக்கெல்லாம் என்ன, ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு மரியாதை பண்ணினேன் அந்த இடத்துல. இந்த மரியாதை பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. இத்தனை வருஷம் நான் நாலஞ்சு வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கேன். அவங்கக்கிட்டேயே எனக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் இப்போ செக்ரட்டரிங்கிற எனக்கு போஸ்டிங் கொடுத்து என்னையும் கௌரவிச்சாங்க. அதனால் அவங்களுக்கு நான் திரும்ப செய்கிற ஒரு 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 விசுவாசம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு நன்றி கடன் அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜுக்கு இந்த இடத்துக்கு முழுக்க முழுக்க வர காரணம் என் பக்கத்தில் நிற்காங்க பாருங்கள், பரமேஸ்வரி மேம், அவங்க தான். இந்த இடத்துக்கோ இந்த பதவிகளுக்கோ கிடைக்க காரணம், முழு காரணம் அவங்க தான். அதே போல் வீட்டில் நம்ம சாரின்னு சொல்லணும், அப்பாவி அப்பாவின்னு சொல்லணும். அப்பாவி அப்பாவுடைய சப்போர்ட்டு எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. அப்பாவி அப்பா எனக்கு எனக்கு நல்ல ஒரு என்கரேஜ் பண்ண போய் தான் அந்த மேமும் எனக்கு கிடைச்சதுனால தான் இவ்வளோ ஒரு அரிய வாய்ப்புகள்லாம் எனக்கு வந்து கிடைக்கிது. ஒரு ஒரு போஸ்டிங்கில் இருந்து ஒரு கௌரவப்படுத்தி நான் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஓகேவா? இப்போ நான் நம்ம மேம் பரமேஸ்வரி மேம்க்கு நான் ஒரு கௌரவிப்பு பண்ணேன். அப்படி நாங்கள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஒன் பை ஒன்னாக எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நல்லா இருந்தது. இந்த மெமரிஸ்லாம் வந்து மறக்க முடியாத நாட்களாக அமைஞ்சுது. இதுதான் எங் எங்களுடைய ஃபெடரேஷன் ஆரம்பித்து முதல் போர்டு மீட்டிங்கிறது இதுதான். இதுதான் எங்கள் தலைவர் ராஜராஜேஸ்வரி மேம். இவங்க வந்து மது மதுரையில் இருக்காங்க. இவங்க தான் ஃபெடரேஷனுடைய தமிழ்நாட்டின் தலைவர் இவங்க தான். ஓகேவா? அடுத்து வந்து பொருளாளர், இவங்க திருச்சியில் இருக்காங்க, ராஜ் ராஜலக்ஷ்மி மேம். இவங்க வந்து ஸ்பெஷல் சைல்டுங்கிற இதே கிடையவே கிடையாது. இவங்க ஏஜ் கூட, ஆனால் இவங்கள மாதிரி ஆக்டிவாக இருக்கணும். ஓகேவா? இவங்க நம்மளுக்கு ஒரு முன்னுதாரணம்.
இப்போ சாப்பிட வந்திருக்கோம். மத்தியானம் லஞ்ச் சாப்பிட வந்துட்டோம். மீட்டிங் முடிஞ்சுது. இப்போ மத்தியானம் லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போமா? என்னெல்லாம் இருக்குன்னு காமி. என்னதெல்லாம்னா இது வந்து குஸ்கா, குஸ்கா மேலே தயிர் வெங்காயம் இருக்கு. இது தயிர் சாதம்,
அப்புறம் வந்து இது வந்து உருளைக்கிழங்கு. மொத ஒரு ஸ்வீட்டு, இதை தான் மொதல் சொல்லியிருக்கணும். இது மொதல் ஸ்வீட்டு. அப்புறம் இதுல குஸ்காவும் தயிர் வெங்காயமும் இருக்கு. தயிர் வெங்காயத்துல தயிரை காணும், வெங்காயம் மட்டும்தான் இருக்கு. சரி ஓகே, சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்க வந்து மீட்டிங் முடிஞ்சது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இப்போ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. இப்போ போகையில பஸ்ல தான் போக போறோம். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து எங்களுக்கு ஃப்ரெஷ்அப் ஆகிறதுக்காண்டி ஜஸ்ட் உடையில இடம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூம்ல தான் இப்போ இருக்கோம். எல்லாரும் வந்து சேஞ்ச் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க அவங்கவுங்க ஊருக்கு. நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கண்டிப்பா சொல்றேன். என்னுடைய ஃபோன் நம்பரையும் இது கீழே கொடுக்குறேன், லிங்கையும் கொடுக்குறேன். தவறாம எல்லாரும் பாருங்க. ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோல சந்திப்போம்.